இது லாங்கான வீடியோ தான். ஆனால் வந்து த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே சொன்னால் தான் ஷார்ட்ஸ்க்கு வரும்ன்றதுக்காக நான் ஸ்பீடு அதிகம் பண்ணியிருக்கேன். கம்மி பண்ண முடிஞ்சால் கம்மி பண்ணி பாருங்கள். இது லாங் வீடியோவிலும் நான் போடுறேன். ஜட்ஜிங் பண்ணாமல் வெறும் ஒரு அப்சர்வராக இருக்கிறப்ப என்ன ஆகுன்னு பார்க்கலாம். ஜட்ஜிங் பண்ணாமல் எப்போ மாறுவோம்னா, ரிஃப்ளெக்ஸாக இல்லாதப்போ ஜட்ஜிங் பண்ணுற ஆளாக இல்லாமல் ஆகிடுவோம். அப்போ அப்சர்வராக இருப்போம். இந்த ஒரு டைம் லேக் எடுத்துக்கிறோம் இல்லையா, காஸ் அண்ட் எஃபெக்டை கணிக்கிறதுக்கு, எதுவோ கணிக்கிறதுக்கு, அந்த இடத்தையும் தாண்டி வந்துட்டு அந்த டைம் லேக்கில் நம்ம சும்மா இருக்கோம், வெறுமனே அப்சர்வராக இருக்கிறோம், பார்க்குற ஆளாக இருக்கோம். அப்போது ஒரு பொருளை ஆற்றலாக பார்க்குற ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும் நம்மளால். எந்த பொருளை பார்க்குறாலும் பார்க்குறப்பையும் அந்த பொருளை ஒரு நம்ம அசையாமல் இருந்துட்டு அதை அசைகிற பொருளாக பார்க்கணும். அசையும் பொருளாக பார்க்கணுன்னும் போது நம்ம அசையாமல் இருந்து அந்த எனர்ஜி, அப்சல்யூட் எனர்ஜி தான் ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயரில் எனர்ஜி தான் மாசாக மாறி வந்திருக்குன்றத பார்க்குற ஆளாக மாறுவோம். அப்படி நம்ம உருவா எந்த ஒரு பொருளும் உருவான வரலாறு பார்க்குறப்போ இந்த மாதிரி எனர்ஜி ஒரு அலையாக வந்து ஒரு மாசாக மாறி ஆட்டம்ஸாக மாறி அந்த ஆட்டம்ஸ் எல்லாம் சேர்ந்து மாலிகூல்ஸாக மாறி ஒரு பருப்பொருள் உருவாகுதுன்றதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். அசைவு இங்கே இருந்ததுன்னா இங்கே அசைவு இல்லாமல் போயிடும், வெளியில் அசைவு குறையும், நம்ம உடம்புல அசைவு குறையும். ஒரு பொருள் உள்ளே வேறு டைமென்ஷனில் போய் உள்ளே அசைகிறத பார்க்க ஆரம்பிப்போம். அந்த அசைவு நிற்கிறப்போ அது எனர்ஜியாக மாறிடும். அந்த அசைவு இருக்கிறப்போ அது வந்து ஒரு பொருளாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்குவோம். இங்கே எலக்ட்ரான் ஓடிக்கிட்டே இருக்கிறவர்களும் தான் அது பொருள். இந்த எலக்ட்ரான் வந்து ஓடுறதுக்கு காரணம் இங்கே இருக்கிற எம்டி ஸ்பேஸ்லேருந்து வர அழுத்தம், இது இது கூட கனெக்ட் ஆகிருக்கிறது, இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனோட அழுத்தம். இங்கேருந்து மாசும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. மாசும் இருக்குது, வெற்றிடமும் இருக்குது. மாஸ் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெற்றிடம் இருக்குதுன்னு தெரியும். அந்த வெற்றிடத்தின் தாக்கம் மாஸ் மேலே இருக்குன்றது புரியும். மாசோட நகர்வு வெற்றிடத்தின் பாதிப்பு, வெற்றிட எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதோ அந்த அளவுக்கு மாஸ் அசையுமன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த வெற்றிடம் தான் மாசாக மாறுதுன்றதையும் நம்ம பார்க்க முடியும். இப்படி எலக்ட்ரான் போகிறப்போ சுற்றிட்டே போகிறப்போ அந்த இதில் எது அலை அலையாக அலைய வெளியிடும். இந்த வெற்றிடம் என்ற எனர்ஜி இந்த மாசா இந்த இடத்துல அலையாக மாறி இது கூட ஜாயின் பண்ணும். அதாவது இங்கே ஒரு எலக்ட்ரான் இருந்ததுன்னா இங்கே கிட்டேருந்து சில அலைகள் வெளியே போகுதுன்னா இந்த வெற்றிடத்துலேருந்து சில அலைகள் இதில் சேர்றதை நம்ம பார்க்க முடியும். அப்படி தான் எனர்ஜி மாசாக மாறுறதை நம்ம அது தொடர்ந்து அலையை வெளியிடுறதையும் அலையால் உருவாக்கப்படுறதையும் பார்க்குற இடத்துக்கு நம்ம வருவோம். ஒரு சிஸ்டம் இருக்குன்னா அதுதான் இந்த எல்லா mass sys mass and வெற்றிடம் சேர்ந்தது ஒரு சிஸ்டம் அண்ட் சரௌண்டிங்கன்றதை பார்க்குறப்போ, வெற்றிடம் எப்படி இந்த மாசை உருவாக்குது, அதன் இயக்கத்தை பாதிக்குதுன்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ, ஒரு மனிதர்களை பார்க்குறப்பையும் நம்ம இதே மாதிரி பார்க்க ஆரம்பித்தோன்னா அவங்களுக்குள்ள ஒரு இயக்கம் நடக்குது, ஒரு நுட்பமான விஷயம் நடக்குது, எலக்ட்ரானெல்லாம் சுற்றிட்டுருக்கு, ஒரு ஒரு ஆட்டம் இருக்குது, இணைந்து செயல்பட்டுட்ருக்கு, ஒவ்வொன்றுத்துக்கும் பவுண்ட்ரி வச்சு அதனோட தனித்தன்மையை காப்பாற்றிட்டுருக்கு, அதுலேருந்து அலையும் வெளியே வருது, அது கூட அலையும் சேருதுன்றதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்களோட பிஹேவியருக்கு அவங்களுக்கும் எதாவது சம்மந்தம் இருக்கான்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். அதனால் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்காக அவங்க மேலே கோவப்படுறதெல்லாம் நம்ம விட்டுடுவோம். நம்ம இந்த சிஸ்டம் ஃபார்ம் ஆக்கிறதுல நம்ம ஒரு சரௌண்டிங்காக இருந்து யூனிவர்ஸ் எப்படி செயல்படுதுன்ற விஷயத்தை புரிஞ்சுக்குவோம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மாஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான அதனோட ஷேப், சைஸ் அண்ட் ஃபங்க்ஷன் அதில் நிர்ணயித்து அதை கொண்டு வர்றதில், உருவாக்குறதுல பிரபஞ்சம் செஞ்சிகிட்டு இருக்க வேலைன்றது நமக்கு புரியும். அது வேலை செய்யுது, ஒரு உருவாக்கத்துக்காக வேலை செய்யுதுன்னும் போது எல்லாரையும் அதே மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்கு, நம்மளையும் உருவாக்கிக்கிட்டு இருக்குன்னு தெரிகிறப்போ நம்ம பிரபஞ்சத்தின் இயக்கத்துக்கு ஒத்திசைவாக இருக்க ஆரம்பிப்போம். பிரபஞ்சம் க்ரியேஷன் பண்ணிகிட்ருக்கு, அந்த க்ரியேஷனோட பாத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், நம்ம அதை ப்ராசஸில் இன்வால்வ் ஆகிட்ருக்கோம், நம்ம மூலியமாகவும் அது நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறப்போ நம்ம இந்த உலக நிகழ்ச்சிகளை பிரபஞ்சத்தின் இயக்கமாக பார்க்க ஆரம்பிக்கிறப்போ, அதன் இயக்க விதிகள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறப்போ சைலண்ட்டாக இருக்க ஆரம்பிப்போம், அப்சர்வராக இருக்க ஆரம்பிப்போம். நம்ம மூலமாக பிரபஞ்சம் இயங்க ஆரம்பிக்கும். நம்மள எல்லாரையும் இணைக்கிறத, ஒருத்தரை ஒருத்தர் இணைக்கிறது, நீக்கிறது, என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறது, என்ன அழுத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறது, அதெல்லாமே க்ரியேஷனோட ஒரு பார்ட்டுன்னு தெரிகிறப்போ நம்ம சத்தம் இல்லாமல், எதிர்ப்பு இல்லாமல் கோ வித் the ஃப்ளோவில் இருக்க ஆரம்பிப்போன்றதை புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். நன்றி.